நல்லதே நடக்கும். மூன்றாவது அவதாரம் அண்ணன் வந்தாங்க முதல் நம்பரா. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்மளோட இல்லாம அடுத்தவங்களும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க பாருங்க. அந்த அந்த குணம் வந்து இருந்தாலே நம்ம வந்து நல்லா இருப்போம். ரெண்டாவது நபரா வந்து வேலவண்ண ஒரு அண்ணன் வந்து வேலூர்ல இருந்து வந்திருக்காங்க. வேலூர் மாவட்டம். என்ன எந்த ஊருன்னு கேட்டிருக்காங்க. நான் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அண்ணா. பூட்டி வச்ச புட்டுக்குச்சி மாமா, அதை புடிச்சி இப்ப அடக்கி வச்சேன் கிட்ட வரலாமா. வணக்கம் வணக்கம் வாங்க. மதுவதனி கரெக்டாக படிச்சேனா என்னன்னு தெரில, தப்பா இருந்தா மன்னிச்சிக்கிங்க. பேர் வந்து இங்கிலீஷ் எனக்கு ரொம்ப தத்து ஊத்தா இருக்கு. மதுவதனியா என்னன்னு தெரியல. இருந்தாலும் வணக்கம் சொல்லியிருக்கேன், நானும் வணக்கம் சொல்றேன். மாலை வணக்கம். ரொம்ப வந்து மகிழ்ச்சி. இந்த மாலை பொழுதில் எனக்காக நேரத்தை ஒதுக்கி என் லைவ்ல வந்ததுக்கும் என்னோட வீடியோ பார்ப்பதற்கும் ரொம்ப சந்தோஷம். தொடர்ச்சியாக என்னோட வீடியோவை வந்து பாருங்க நண்பர்களே. வீடியோலாம் வந்து கொஞ்சம் பல வீடியோவாக போடுறேன், ஆட்டம் பாட்டத்தோட போடுறேன், நடித்து போடுறேன். எல்லாம் வீடியோலாம் பாருங்கள். எனக்கும் ஒரு வீடியோ பார்த்துட்டு ஹெல்ப் பண்ணுங்க. வணக்கம் வணக்கம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வேலவன் அண்ணா வந்து வணக்கம், நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டிருக்காங்க. வேலூர் மாவட்டம்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்களா இருக்காங்களான்னு தெரியல. பாவம் அவங்களுக்கு வேலை இருக்கும்ல. நம்ம லைவ்ல வந்ததே பெரிய விஷயந்தான். ரொம்ப சந்தோஷம் நண்பர்கள்லாம், எல்லாம் புது புது நண்பர்களாம் வராங்க. சாப்பிட்டீங்களா வதனி, மதிய வதனி அப்படின்னு சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்மா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? ஹாய் ப்ரூ அப்படின்னு சொல்கிறாங்க. வணக்கம் வாங்க நண்பரே. புதுசாக ஒரு நண்பர்லாம் இங்கிலீஷில் போட்டிருந்தா எனக்கு படிக்க தெரியாது. இருந்தாலும் உங்களோட பேர் எப்படியா இருந்தாலும் தமிழில் மட்டும் டைப் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக படிக்கிறேன். எனக்கு தப்பாக படிச்சுன்னா என்னை மன்னிச்சிக்கிங்க. தமிழில் படிச்சிருவேன், ஓரளவு படிச்சிருவேன். இங்கிலீஷில் வந்து டைப் பண்ணி இருந்தாக்கா நீங்கள் தமிழில் டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க ப்ளீஸ்.
ரசம் சாதம். ஆமாண்ணா, நான் சாப்பிட்டேண்ணா. நான் கருவாட்டு குழம்பு முட்டைன்னு வச்சாங்க, சாப்பிட்டுருந்தோம். இங்கே வந்து கிளைமேட்டு ஒரு கூலிங்காக இருக்குங்களா? கூலிங்கான நேரத்தில் வந்து கருவாட்டு குழம்புலாம் சாப்பிட்ணும் அவசியம். அப்போ தான் வந்து சில பிரச்சனை வந்து தடுக்கலாம். சூர்யா வாங்க வாங்க சூர்யா, வணக்கம். ஹாய் ப்ரூன்னு சொல்கிறீங்க. சூர்யா லைவில் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். புதுசாக வரீங்கன்னா ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமாண்டை போடுங்க. என்ன ஊர் நீங்கள்? என்ன படிக்கிறீங்களா? வேலையில் இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சூர்யா? மதியானம் என்ன சாப்பிட்டீங்க? நம்ம மதுவதனி வந்து ரசம் சாப்பாடுன்னு சாப்பிட்றோன்னுங்க. அது உடனே என்ன சாப்பிட்டீங்க? அப்படியே புதுசாக ஒரு நண்பர் அண்ணா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணிட்டேன் அண்ணா. ஓகே, ரொம்ப சந்தோஷம் சூர்யா. இப்போ வந்து லைக் பண்ணியிருக்குன்னு சொல்றீங்க. தர்மபுரி, வாவ்! தர்மபுரியிலே வந்து நம் நண்பர்கள்லாம் எனக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. லைவில் வருவாங்க, என் வீடியோ கமெண்டெல்லாம் பார்ப்பேன். ரொம்ப அற்புதமாக அழகாக பேசுவாங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்களும் தர்மபுரியாங்கிறதுனால ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எந்த ஊருன்னு கேட்குறீங்க? நான் வந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரம் சூர்யா. கடலூர் மாவட்டம் இருக்கீங்களா? தர்மபுரியிலேருந்து அப்படியே நாங்கள் வந்து கடலூர் பக்கம், பாண்டிச்சேரி, கடலூர், அந்த மாவட்டத்தில் சிதம்பரம். சிதம்பரம். தர்மபுரியில் எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. லைவ்லாம் வருவாங்க, என் வீடியோ கமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக பேசுவாங்க, சூப்பராக பேசுவாங்க. மதுவதனி இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் ரசம் சாப்பிட்றீங்க. வணக்கம், வாங்க.